வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் செய்திகள் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்பட உள்ளது மூன்றாம் வகுப்பு முதல் அனைத்து பள்ளிகளிலும் செயற்கை நுண்ணறிவு குறித்த பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதத்தை பதினேழு இருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக அதிகரித்து கொள்முதல் செய்ய மத்திய அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது கரூரில் கடந்த மாதம் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக மத்திய புலனாய்வுத்துறை மீண்டும் விசாரணையை தொடங்க உள்ளது உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் இறுதிப் போட்டிக்கு இந்தியா முன்னேறியுள்ளது சுதந்திர இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்பட உள்ளது இதை முன்னிட்டு குஜராத் மாநிலம் ஏக்தா நகரில் அமைந்துள்ள அன்னாரது சிலைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மலர்தூவி தூவி மரியாதை செலுத்துகிறார் அங்கு நடைபெற உள்ள பிரம்மாண்டமான அணிவகுப்பையும் அவர் உள்ளார் இந்த அணிவகுப்பில் எல்லை பாதுகாப்பு படை மத்திய ரிசர்வ் காவல்படை மத்திய தொழில் பாதுகாப்பு படை இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை மற்றும் பல்வேறு மாநிலங்களின் காவல்துறையினர் பங்கேற்கவுள்ளனர் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை வலியுறுத்தும் வகையில் பத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த அலங்கார ஊர்திகளும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றன தேசிய பாதுகாப்புப் படை மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தங்களது செயல்பாடுகளை விளக்கும் நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இந்தியாவின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாள் ஆண்டுதோறும் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது இதை முன்னிட்டு நாடு முழுவதும் ஒற்றுமை ஓட்டத்திற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன மூன்றாம் வகுப்பு முதல் அனைத்து பள்ளிகளிலும் செயற்கை நுண்ணறிவு குறித்த பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது தில்லியில் சமீபத்தில் நடத்தப்பட்ட தேசிய பள்ளிக் கல்விக்கான பாடத்திட்டம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் இதுகுறித்து விவாதிக்கப்பட்டதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது செயற்கை நுண்ணறிவை உள்ளடக்கிய பாடத்திட்டத்தை உருவாக்க மத்திய இடைநிலை கல்வி வாரியமான சிபிஎஸ்இ சென்னை ஐஐடி பேராசிரியர் திரு கார்த்திக் ராமன் தலைமையில் நிபுணர் குழுவை அமைத்துள்ளது பொதுநன்மைக்காக செயற்கை நுண்ணறிவு என்ற கருத்தை நோக்கி படிப்படியாக கல்வித்திட்டம் மாற்றி அமைக்கப்படும் என்றும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய பள்ளிக் கல்வி மற்றும் எழுத்தறிவு துறையின் செயலாளர் திரு சஞ்சய் குமார் கூறினார் செயற்கை நுண்ணறிவு என்பது நம்மை சுற்றியுள்ள உலகத்துடன் இணைக்கப்பட்ட ஒரு உலகளாவிய திறமையாக கருதப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார் மத்திய அரசு மேற்கொண்ட தொடர் நடவடிக்கை காரணமாக பி எஸ் என்ல் நிறுவனம் தொடர்ந்து லாபம் ஈட்டி வருவதாக மத்திய தொலைத் தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார் இந்நிறுவனத்தை தொடர்ந்து லாபகரமான நடத்தவும் வருவாயை பெருக்கவும் புதுதில்லியில் நேற்று அனைத்து மண்டல பி எஸ் என் எல் தலைமை பொது மேலாளர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தினார் இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர் நடப்பு நிதியாண்டின் முதல் அரையாண்டில் பி எஸ் நிறுவனம் பதினோரா நூற்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதாக தெரிவித்தாா் இந்த ஆண்டு இருபத்தி ஏழு ஐநூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார் பொதுமக்களுக்கு தரமான சேவையை வழங்குவதில் பி எஸ் என் எல் நிறுவனம் தொடர்ந்து தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார் புதிய வருவாய்க்கான வாய்ப்புகளை கண்டறிவதில் அதிகாரிகள் ஈடுபட வேண்டும் என்றும் அமைச்சர் திரு சிந்தியா வலியுறுத்தினாா் தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதத்தை பதினேழு சதவீதத்தில் இருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக அதிகரித்து கொள்முதல் செய்ய மத்திய அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது இது தொடர்பாக சென்னை வந்த மத்திய நுகர்வோர் மற்றும் உணவுத்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷியை சந்தித்து நேரில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தியதாக மாநில உணவு அமைச்சர் திரு சிக்கரவாணி தெரிவித்துள்ளார் திண்டுக்கல்லில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் செறிவூட்டப்பட்ட அரிசியை சோதனை செய்து விரைந்து தர சான்றிதழ் வழங்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கூறினார் மாநிலத்தில் நடப்பாண்டு நாற்பத்தி லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதுவே அதிகபட்ச கொள்முதல் என்றும் அவர் தெரிவித்தார் மாநிலத்தில் பதினேழு மாவட்டங்களில் நூற்றி எண்பத்தி மூன்று கொள்முதல் மையங்களில் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாகவும் திரு சக்கரவாணி கூறினார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் கரூரில் கடந்த மாதம் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக மத்திய புலனாய்வுத்துறை மீண்டும் விசாரணையை தொடங்கியுள்ளது நேற்று கரூர் வருகை தந்த சிபிஐ அதிகாரிகள் நகர காவல்துறை ஆய்வாளர் மணிவண்ணனை அழைத்து சுமார் ஒரு மணி நேரம் விசாரணை நடத்தினர் தலைமை காவலர் ஒருவரிடமும் அவர்கள் விசாரணை நடத்தினர் இந்த விசாரணை மேலும் சில நாட்கள் தொடரும் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இந்நிலையில் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இருவரி செய்திகள் யுக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா நடத்திய தாக்குதலில் இரண்டு பேர் உயிரிழந்தனர் போரினால் பாதிக்கப்பட்டுள்ள காசாவில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மனிதாபிமான ரீதியில் மேற்கொண்டு வரும் உதவிகளுக்கு அரபு நாடுகள் பாராட்டு தெரிவித்துள்ளன சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது சத்தீஸ்கட் மாநிலத்தில் நேற்று ஒரு நக்சலேட்டுகள் ஆயுதங்களுடன் காவல்துறையில் சரணடைந்தனர் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்களிடம் பரிகாரம் செய்வதாக கூறி பணம் கேட்டு மோசடி செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணி வரும் நான்காம் தேதி தொடங்கப்படும் என்று மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு சரவணன் தெரிவித்துள்ளார் திருநெல்வேலி மாவட்ட வளர்ச்சி பணிகள் குறித்த கண்காணிப்பு குழுவின் கூட்டம் நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சைபர் கிரைம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று மாவட்ட கண்காணிப்பாளர் திரு ரவீந்திரன் தலைமையில் நடைபெற்றது சென்னையில் நாய் பூனை உள்ளிட்ட பிராணிகளை வளர்க்க உரிமம் பெற ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது சென்னை மாநகராட்சியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து அமைச்சர் திரு பாபு மாநகராட்சி அதிகாரிகளுடன் நேற்று ஆலோசனை நடத்தினார் உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் இறுதிப் போட்டிக்கு இந்தியா முன்னேறியுள்ளது நவி மும்பையில் நேற்று நடைபெற்ற அரையிறுதியில் இந்தியா ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது முதலில் விளையாடிய ஆஸ்திரேலியா நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஒவரில் முன்னூற்று முப்பத்தி எட்டு ரனுக்கு ஆட்டமிழந்தது முன்னூற்று முப்பத்தி ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய இந்தியா நாற்பத்தெட்டு புள்ளி மூன்று ஒவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று நாற்பத்தி ஒரு ரன் எடுத்தது ஜெமிமா ரோட்ரிக்ஸ் நூற்று இருபத்தி ஏழு ரன் எடுத்து இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார் கவுர் ஒன்பது ரன் எடுத்தார் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று மெல்போர்னில் நடைபெறவுள்ளது இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் மணி ஒன்று நாற்பத்தை தொடங்குகிறது ஹைலோ ஒபன் பேட்மிண்டன் காலிறுதி போட்டிக்கு ஆடவர் ஒற்றையர் பிரிவு இந்தியாவின் கிரண்ஜாஜ் முன்னேறியுள்ளார் ஜெர்மனியில் நேற்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய போட்டியில் அவர் பதினெட்டுக்கு இருபத்தொன்று இருபத்தொன்றுக்கு பதினெட்டு இருபத்தொன்றுக்கு பத்தொன்பது என்ற செட் கணக்கில் உலக தருவரிசையில் பதிமூன்றாவது இடத்தில் உள்ள பிரான்சின் தோமா ஜூனியர் போப்போவை வென்றார் முன்னதாக மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் ரக்ஷிதா ரமேஷ் காலிறுதிக்கு முன்னேறினார் நேற்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய போட்டியில் அவர் இருபத்தொன்று இருபத்தொன்றுக்கு எட்டு இருபத்தொன்றுக்கு பதிமூன்று என்ற செட் கணக்கில் சக நாட்டவரான ஸ்ரீயாஞ்சி வேலிஷெட்டியை வென்றார் புரோ கபடி லீக் இறுதிப் போட்டியில் இன்று தில்லி அணி புனே அணியை எதிர்கொள்கிறது இந்த போட்டி இரவு எட்டு மணிக்கு தில்லியில் தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்பட உள்ளது மூன்றாம் வகுப்பு முதல் அனைத்து பள்ளிகளிலும் செயற்கை நுண்ணறிவு குறித்த பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதத்தை பதினேழு சதவீதத்தில் இருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக அதிகரித்து கொள்முதல் செய்ய மத்திய அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று மாநில அரசு கேட்டுக்கொண்டுள்ளது கரூரில் கடந்த மாதம் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக மத்திய புலனாய்வுத்துறை மீண்டும் விசாரணையை தொடங்கியுள்ளது உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் இறுதிப் போட்டிக்கு இந்தியா முன்னேறியுள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை